குருபரமா குருசன குரு சாட்சாத் பரபிரம மகேஸ்வரா தஸ்மயே ஸ்ரீ குருவே குரு நமக. சிவாய நமச்சிவாய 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 நமச்சிவாய. ஐயா, பதிபூரணமாகிய இந்த சொல்லுக்கு அர்த்தம் பூரண சந்திரனுக்கு குறிக்கும். அந்த சந்திரன் வந்து ஃபஸ்ட்டு சந்திர நாடியிலிருந்து தான் நம்மளுக்கு வாசி ஏறும். சந்திர நாடி ஒழுக்கமாக இருக்கிறதுக்காக சில மருந்துகள் உபயோகிக்கணும். அப்படின்னா தான் இந்த மந்திரங்கள் சொல்லு காலத்தில் வரக்கூடிய உபாதைகளை தாங்கிறத நல்லா கவனமாக கேட்டுக்குங்க. நம்ம தீட்சை சொல்கிற தீட்சை எடுக்கிற காலத்தில் சில மருந்துகள் உட்கொண்டோம்னால் உடம்பு வலுவேறும், நல்ல காயக்கல்பம்னு சொல்லுவாங்க. அதுக்கு அந்த க சக்தி இருந்தால் தான் அந்த மந்திரம் வந்து நிற்கிறதுக்கு பலன் இருக்கும். இப்போ வந்து அடி அஸ்திவாரம் நல்லா தோண்டி பேஸ்மெண்ட்டம் போட்டால் தான் அந்த கட்டிடம் நிலைச்சு நிற்கும். சும்மா பொய் சொல்லி அதை நிப்பாட்டி விட்டு போனோம்னா காற்றுக்கு கீழே சாஞ்சிரும். அது மாதிரி மனுஷங்கள் சாஞ்சிட்டாங்க நிறைய பேர்கள். பிராணாயாமம் எடுக்கிறது பெருசல்ல, அதுக்கு தகுந்தாப்படி மருந்து உட்கொள்ளணும். அப்போ வந்து காயம் வந்து கல்பமாகணும். கல்பமானால்தான் அது வந்து சித்தியாகும். சித்தியானால்தான் முத்தி கிடைக்கும். இதுதான் காயகல்புடைய பயிற்சிகள்னு சொல்லுவாங்க பெரியவங்க. இதை வந்து நீங்கள் கவனமாக கேட்டு பலன் பெறுங்க. இந்த பூரணத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சக்தியெல்லாம் வந்து பூமியிலும் இருக்குது, ஆகாயத்திலும் இருக்குது, காற்றிலும் இருக்கிறது, தாது பொருட்களும் இருக்கிறது. பூமிக்குள்ளே வந்து தாது பொருட்கள் நிறையா இருக்கிறது. அந்த தாதுகள் எடுத்து தான் மருந்து செய்வாங்க சித்தர்களாகும். வந்து விலைக்கெல்லாம் வாங்க வேண்டியதில்லை. தாது பொருட்கள் எங்கே இருக்காலும் அது வந்து கண்டுபிடிக்கக்கூடிய அந்த ஞானம் வரணும். வந்தால் கீழேயே இருக்குய்யா. வந்து தேவாமிர்தம் தேவலோகத்தில் இல்லை, இங்கே இருக்குது. பூலோகத்துலேயும் தேவாமிர்தம் இருக்குது, மனசுக்குள்ளேயும் தேவாமிர்தம் இருக்குது, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் எங்கேயும் இருக்குது அந்த தாது பொருட்கள். நம்ம அந்த தாது பொருட்கள் இருக்கிறது தான் நம்ம வந்து நடக்கிறோம், எடுக்கிறோம், போகிறோம், வர்றோம். தாது பொருட்கள் இல்லைனால் விழுந்துடும் கட்டை. அதனால் வந்து ஒம்பது உலகமும் ஒம்பது ரத்தனமும் ஒம்பது கிரகங்களும் பன்னிரெண்டு ராசிகளும் இருபத்தேழு நட்சத்திரமும் நம்மளுக்குள்ளேயே இருக்குது. நம்ம எங்கேயும் தேட வேண்டியதில்லை. அதுதான் தன்னை தோண்டி தனத்தேடுன்னு சொல்கிறார். நம்மளுடைய அறிவு சித்தாந்த முறைப்படி நம்ம போனோம்னால் நம்மளுக்கு தனத்துக்கு பஞ்சம் இருக்காது, கல்விக்கு பஞ்சம் இருக்காது, செல்வத்துக்கு பஞ்சம் இருக்காது, ஞானத்துக்கு பஞ்சம் இருக்காது, வீரத்துக்கு பஞ்சம் இருக்காது. ஒரு மனுஷனுக்கு வந்து விவேகம் இருந்தால் தான் அந்த வீரம் செயல்பட முடியும். விவேகம் இல்லாமல் வீரத்தை வச்சு என்ன பண்ணுவீங்க? முரட்டுத்தனமாக ஒருத்தன் கூட சண்டை போட்டு அடி வாங்கி ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை போட்டு இருக்க வேண்டியதான். விவேகம் வேணும். விவேகத்துக்கு தான் இந்த ஞான முறைகள் நாங்கள் சொல்லிட்டு வந்துருக்காங்க பெரியவங்க. அதை நீங்கள் கண்டு பயன்படுத்துங்க. நம்ம வந்து சும்மா இருக்கும்போது வாயை திறந்து விட்டு என்னென்னமோ பண்ணுவங்களும் இருக்கிறாங்க. நான் பொய்க்காக நான் சொல்ல கிடையாது, நான் சொல்கிற மாதிரியே செய்யுங்க. இந்த மந்திரம் சொல்கிற காலத்தில் கடுக்காய் வாங்கி அந்த கொட்டையோடு வாங்கிட்டு வந்து கொட்டையை எடுத்துட்டு நல்லா அது வந்துட்டு வெயிலில் காய வச்சு நல்லா இடித்து துணி வச்சு ஜலிக்கணும். ஜலிச்சு அந்த பவுடரை எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ வந்து வெயில் காலம் நெய்யில் சாப்பிடுங்க, மழை காலமான தேனில் சாப்பிடுங்க. அது சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ஒரு சிட் ஒரு ஒரு அரை ஸ்பூன் வச்சு தேனில் சாப்பிட்டு படுத்துக்குங்க. காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா மலம் போகும், மலச்சிக்கல் வராது. நல்லா வந்து இயற்கையான தாது பொருள் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் சிவபெருமான்கிட்ட இருந்த ஒரு துளி அந்த கண்ணீர்லேருந்து வந்ததான் யுத்தராட்சி. அது மாதிரி தேவ மரத்துலேருந்து ஒரு துளி பூமியில் விழுந்து தான் கடுக்காய் முளைச்சது. அதுக்கு பேர் ஏன் கடுக்காயின்னு சொல்லியிருக்காங்க. கடுக்கான்னு சொன்னால் கெட்டியாக இருக்கும், மேத்தொலி வந்து கையில் தூக்கி பார்த்தா வெயிட்டாக இருக்கும். அதை இடித்து எடுத்திங்கன்னா அந்த கொட்டை வெளியே வந்துடும். அந்த கொட்டையை எடுத்து வச்சுட்டு இதை சாப்பிட்டுட்டு வாங்க. அப்புறம் வயிறு வந்து ஒரு மாதிரி உப்பசமாக இருக்குன்னு சொன்னால் சோத்துக்கத்தாழை ஒரு மடலை எடுத்துகிட்டு வாங்க. அதை போட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூனு கடுக்காத்தூளை போட்டு நல்லா இடிங்க. இடித்து சாறு எடுத்து குடிச்சிங்கன்னா உள்ளே வந்து இருக்கக்கூடிய அடப்புகளை வெளியே வந்துடும். உள்ளே வந்து அடப்புக்கு பூரா வெளியே வந்துடும். வந்து அந்த அடப்பு வெளியே வந்துருச்சுன்னா உங்களுக்கு நல்லா பசியாகும், நல்லா திடகாத்தமாக இருக்கும் உடம்பு. இதை செஞ்சுட்டு வாங்க. இந்த மருந்து என்ன சொல்லுவேன்னா, இந்த மந்திர தீட்சையில் வர்ற காலத்தில் இதுகெல்லாம் சாப்பிட்டா தான் வந்து நல்லாயிருக்கும். இந்த இந்த சோத்துக்கத்தாழை சாறு வச்சு இடித்து சாப்பிடும்போது ஒன்றும் பேதியாகும், பயந்துக்கிறாதீங்க. அப்படியே வந்து தண்ணி மோர் சோறு சாப்பிடுங்க, தலைக்கு குடிச்சிட்டு அது நின்றுக்கிறோம். அதே இந்த கடுக்கா பவுடரும் அந்த சோத்துக்கத்தாழை மடலும் கொண்டு வந்து அதை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு அதுலேயே இருக்குய்யா. இந்த இதை வந்து அஸ்கா கொஞ்சம் கரும்பு சக்கரை வாங்கி வச்சுக்கோங்க. இந்த அஸ்கா இந்த கடுக்கா பவுடரை போட்டு இப்படி பெரட்டி எடுத்து போட்டு அந்த சர்க்கரையில் பெரட்டி ஒரு நாளைக்கு ரெண்டு பீஸ் சாப்பிட்ருவாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் சாப்பிடுவாங்க, ரெண்டு பீஸ் சாப்பிடுவாங்க, மூணு பீஸ் சாப்பிடுவாங்க, நாலு பீஸ் சாப்பிடுவாங்க, அஞ்சு பீஸ் சாப்பிடலாம். நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டாச்சுன்னா எந்த மருந்தும் நீங்கள் எடுக்க வேண்டிய தேவையே இல்லை. நல்லா இருக்கும் உடம்பு வந்து ஆரோக்கியமாகும். இதை செஞ்சுட்டு வாங்க. மந்திரங்கள் சொல்லுகள்லாம் வந்து கொஞ்சம் விளக்கமாக விரிவாக்கம் பண்ணி கொடுங்க. ஃபஸ்ட்டு மந்திரம் நான் சொன்னது சனியுடைய தோஷம் நம்மக்கிட்ட இருக்குது. அந்த சாபத்தை வந்து நம்ம போக்குனா தான் அந்த மந்திரம் போய் ஏறும். அந்த அந்த கீழே மூலாதாரத்துலேருந்து மேலே ஏற்றும் போது அங்கே போய் தடுத்து கீழே இறங்கிரும். அது வந்து கழுத்து வலி வரும், புடனி வலி வரும், பின்னாடி முதுகு வலி வரும். அதை எடுத்து அந்த மந்திரத்தை நாற்பத்தெட்டு நாள் சொல்லிட்டிங்கன்னா அந்த வலியெல்லாம் இருக்காது. நல்ல நேராக மேலே ஏறும், கீழே இறங்கும். அந்த இறக்கிறதுக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன், மேலே ஏற்றுறதுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். இதை வந்து கரெக்டான வழிக்கு அந்த நாற்பத்தெட்டு நாள் ஃபஸ்ட்டு மந்திரத்தை சொல்லணும். அதை சொன்னால் உங்களுக்கு வந்து அந்த பிடியிலேருந்து எனக்கு தப்பிச்சுக்கலாம். நாலு டு ஆறு மணிக்குள்ளே அதை சொல்லி முடிக்கணும். என்ன நீங்கள் எத்தனை தடவை சொல்லுவீங்க எனக்கு தெரியாது, ஆயிரத்தெட்டு தடவை கூட சொல்லலாம். அது வந்து உடல்நிலையை பொறுத்து இருக்குது ஐயா. நீங்கள் வந்து ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் இப்படி சொல்லிகிட்டே வாங்க. வரும்போது நாற்பத்தெட்டு நாள் வரும்போது உங்களுக்கு மந்திரம் வந்து அது ஓரளவுக்கு பிடி விட்டு கொடுக்கும். பிறகு ஆரோக்கியமாக இருக்கும். பிறகு கொஞ்சம் மனசுக்கே ஒரு சந்தோஷம் உண்டாகும். இதை நீங்கள் பண்ணிட்டு வாங்க ஐயா. இதை மட்டும் நீங்கள் சொல்லிட்டு வாங்க. இது சொல்லிட்டு வாங்க. இது கல்ப மந்திரம்.
ஓம் க்ளீம் சிவா நம, ஓம் க்ளீம் சிவாய நம, ஓம் க்ளீம் சிவாய நம. குவார் வந்து இந்த மந்திரம் சொல்லும்போது உடம்பை வந்து இப்படி நேராக வச்சு இந்த புருவத்துக்கு நேராக உங்கள் பார்வையை செலுத்தணும். அப்போ வந்து கையை வந்து இப்படி வச்சும் பண்ணலாம், இப்படி வச்சும் பண்ணலாம், இந்த மாதிரி அச்சரை வச்சு பண்ணலாம், அப்புறம் வந்துட்டு இப்படி வச்சும் பண்ணலாம். அதே இதில் வந்து உங்கள் வசதி எப்படியோ அப்படி வச்சு பண்ணலாம். அதே இதில் இந்த விரல்கள் வந்து இப்படி வச்சும் பண்ணலாம், இப்படி வச்சு பண்ணலாம். இது ஒவ்வொரு அச்சரத்துக்கும் ஒவ்வொரு இதுகள்லாம் இருக்கிறது. இது வந்து பெரியவங்க சொல்லி நம்ம வாட்டு சிவசிவான்னு இருக்கணும். ஞானம் என்பது அதுதான். சிவசிவான்னு இருக்கிறது பேர் தான் ஞானம். அது நல்ல நல்ல திருப்தியாக வந்து நம்ம மனசுக்குள்ளே வந்து எந்த சஞ்சலப்பும் இருக்கக்கூடாது, சலசலப்பு இருக்கக்கூடாது. அது இருந்தாலும் பத்து நிமிஷத்தில் எல்லாத்தையும் மறந்துடணும். மறந்துட்டு தான் இந்த இதிலெல்லாம் உட்காரணும். நம்ம வீட்டில் முதிய பெரியவங்க இருப்பாங்க, ஏதோ நம்மளை வந்து அந்த தெய்வமானது தூண்டி விடும், சண்டைக்கு ரெடியாகும். சரிம்மா அப்புறம் பார்க்கலாம்மா, அப்புறம் பண்ணித்தரேம்மா அப்படி சொல்லிகிட்டே தான் போகணும். அதுதான் வந்து ஞானத்துக்குண்டான வழி. இதை வந்து அந்த கோபத்தை விட்டு தந்தீங்கன்னால் இதில் நீங்கள் வெற்றி வாங்கலாம். நீங்கள் நான் இதில் பிறந்த நாள் முதற்கொண்டு இது நாள் வரைக்கும் தொழில் வேலைக்கு போகிறையா, சாப்பிட்றையா, எது வெற்றி இல்லையா அப்படி சொல்லி இருக்கவங்களுக்கு வந்து இந்த ஞானம் கை கொடுக்கும். உங்களுக்கு பேரும் புகழை தேடித்தரும் இந்த ஞானம் என்பது. இது வந்து கரெக்டானபடிக்கு தீட்சை பண்ணிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை காணலாம் ஐயா. இதுதான் ஐயா நான் சொல்லக்கூடியது. நீங்கள் நல்லா கண்டு பலன் பெற்றுக்குங்க. நான் பெற்ற இன்பம் வையகமே வரட்டும். சிவசிவாய சிவசிவாய சிவசிவாய. அப்புறம் ரெண்டாவது வரிசையாக நான் சொல்லிட்டு வர வந்திருக்கலாம், ஒவ்வொரு வாரத்துக்கு சொல்லிட்டு வரேன். இந்த மருந்தை நீங்கள் நல்ல முறையாக உள்கொள்ளுங்க, நல்லா இருக்கும். அப்புறம் வந்துட்டு கை கால் வலிக்குதுன்னு சொல்லி இப்படி உட்காந்துட்டு நம்ம பண்ணணும்னு சொல்லி நீண்ட நேரம் பண்ணிடாதீங்க. வந்துட்டு இந்த வாசி கிளம்பும்போது முட்டிக்கால் வலி வரும். அதுக்கு வந்துட்டு ஒரு ஒரு மருந்து, ஒரு எண்ணெய் சொல்கிறேன், அதை செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப மூலாதாரம் சூடேறிச்சுன்னு சொன்னால் சோத்துக்க சோத்துக்கத்தாழை கொண்டு வந்து அந்த சோத்துக்கத்தாழை இடித்து விளக்கெண்ணெய் ஊற்றி காற்று காய்ச்சிக்குங்க. காய்ச்சி அந்த ஆசான வாயில் நல்லா தடவிட்டு வாங்க. அந்த உள்ளே முளந்தங்காமல் வெளியே வந்துடும். இது நல்ல முறையாகும். இதை நீங்கள் செஞ்சு பாத்ரூமில் வச்சுக்கோங்க. வரைக்கும் இந்த கால் வலிக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கால் வலிக்கு ஒரு எண்ணெய், என்ன எண்ணெய் சொன்னால் கொஞ்சம் நல்லெண்ணெய் வாங்கி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் சாம்பிராணியை போட்டுக்குங்க, கொஞ்சம் எலுமிச்சம்பழம் போடுங்க, கற்பூரம் போட்டு மஞ்சத்தூள் போட்டு காய்ச்சி வச்சுக்கோங்க. உள்ளங்காலெல்லாம் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா கூசும், உட்காந்து படிக்க முடியாது, உட்காந்து வேலை செய்ய முடியாது, கூசும். கூசும் போது இந்த எண்ணெயை தேய்ச்சி விட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வாங்க, நல்லா இருக்கும் ஐயா. இது வந்துட்டு இது வந்துட்டு மருந்தும் சொல்கிறேன், உங்களுக்கு ஞானத்தையும் சொல்கிறேன். இதை நீங்கள் நீங்கள் வந்து பயன்படுத்திக்குங்க. இது வந்து என்ன தெரியுமா, கூடிய காலத்திலேயே வந்து நல்ல முறையாக நல்ல மனுஷனாக வாழ்கிறதுக்கு வழி சொல்கிறேன். இதுதான் ஐயா, இது பண்ணிக்கோங்க. வீட்டில் வந்து சண்டை சச்சரவு இல்லாமல் வச்சுக்கோங்க.
அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுங்க. பிள்ளை பேரம்பேத்திகளெல்லாம் நல்லா கவனிங்க, நல்லா பார்த்துக்குங்க. வந்து உண்மை பேசுங்க, பொய் சொல்லாதீங்க. பொய் சொன்னீங்கன்னால் இந்த இதெல்லாம் வந்து பலிவிதமாகாது. வந்து மற்ற காம குரோதத்தெல்லாம் மறந்துடுங்க, வேண்டாம். எவனுடைய சண்டைக்கு நிற்காதீங்க, யாருடைய அதிகமாக பேசிடாதீங்க, வந்து பலன் இல்லாமல் போயிடும். இது வந்து அமைதியாக இருந்து மௌனத்தில் இருந்து பண்ணுங்க. உங்கள்கிட்ட இருக்கிற தானாகவே இருக்க குப்பையெல்லாம் கழிஞ்சு நெருப்பில் வெந்து போயிடும். இந்த நெருப்பு ஏற்றுனா தான் அந்த குப்பை வேகும். குப்பைன்றது நம்மக்கிட்ட இருக்க கர்ம வினையெல்லாம் அழிச்சா தான் நம்மளுக்கு வந்து சுகக்கேடு, சுகம் வரும், கேடு மறையும், நல்லா இருக்கும். இதுக்கு அடுத்து என்ன தெரியுங்களா, இதுக்கு வந்துட்டு அந்த மந்திரம் சொல்லி வரும்போது உங்கள்கிட்ட ஒரு சக்தி கிடைக்கும். அந்த சக்தி உங்களுக்கு வந்து பிரயோகம் பண்ணும். பிரயோகமாகும்போது நம்மளுக்கு வந்து ஆத்மா நல்லா திருப்தியாக இருக்கும். என்னுடைய அசைவில்லாமல் நல்ல முறையாக இருந்து நல்லா நேராக வச்சு அந்த நெ புருவத்துக்கு நேராக நின்று நடு நெத்தியை தான் பார்வை செலுத்தணும். உள்ள கண்ணை மூடிட்டு செலுத்தினா தான் ஒளி வரும். அதுதான் பூரணம்னு சொல்லுவாங்க. அந்த பூரணத்தில் செலுத்திட்டே வாங்க ஐயா, நல்லா இருக்கும். நான் வந்துட்டு சித்தர் முறை பொழியில் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டு வரேன். இதை கண்டு பயன்பெறுங்க. மற்ற இப்படியே வந்துட்டு யார் கூடயும் நல்ல முறையாக பேசுகிற பழகிறக்கிட்ட இந்த மந்திரத்தை வெளியே சொல்லக்கூடாது. சொன்னீங்கன்னா பலவிதமாகாது. நான் சொல்கிறது நீங்கள் அந்த சே வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்க கேட்டு அவங்க பலன் பெற்றுக்கட்டும். நான் வந்து வாய் விட்டு நீங்கள் சொல்லக்கூடாது. இது வந்து சித்தருடைய மறைப்பு. உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன்னு சொன்னால் நான் வீடியோ மூலம் சொல்லிகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு நேரடியாக உபதேசம் தர்றதுக்கு கொஞ்சம் காலங்கள் ஆகும். அது வரைக்கும் பொறுத்துருங்க. நல்ல முறையாக இது நீங்கள் பழகிக்கலாம். என்ன மூணு சொல்ல சொல்லி உங்களை தொட்டு விட்டாலே போதும், நல்லா இருவீங்க. நல்லா உங்களுக்கு வந்து ஜாயிண்ட் ஆகிக்கிறோம். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லையா. கொஞ்சம் நாள் போகட்டும். இது நீங்கள் வந்து பண்ணிகிட்டே வாங்க, நல்லாயிருக்கும். இந்த ஃபஸ்ட்டு மந்திரத்தை வந்து பண்ணிவிட்டு ஒரு மண்டலம் பண்ணுங்க. இந்த மருந்துகளெல்லாம் உட்கொள்ளுங்க. உடம்பு வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு சைடு எஃபெக்டெல்லாம் வராது. இந்த மருந்து வந்து கடுக்காத்தூளில் வந்து இப்போ அப்படி வருதுயான்னு சொன்னால் அது கூட ஒரு சிவதை என்று சொல்லி ஒரு நாட்டுக்கு மருந்து கடையில் விற்குது. அந்த அது மூலிகை பொடியாக வச்சுருக்காங்க. அதை வாங்கி கூட நீங்கள் சலிச்சு அது கூட போட்டு வச்சுட்டு ரெண்டையும் கலந்து சாப்பிடுங்க, அது நல்லாயிருக்கும். இந்த ஒருத்தர் சொன்னார், ஐயா எனக்கு வந்து ரொம்ப அபானம் தூக்கிடுச்சு ஐயா அப்படின்றாரு. அப்போ வந்து அபானம் தூக்குனா அதுக்கு என்ன தெரியுங்களா, பூண்டு பூண்டு அப்போ வந்துட்டு பூண்டுக்கு வாயு அமுக்கக்கூடிய சக்தி இருக்குது. அந்த பூண்டை பாலில் வேக வச்சு சாப்பிடுங்க. அந்த பூண்டை வந்து நம்ம பாலில் வேக வைக்க முடியலை, நம்ம வந்து தனிப்பட்ட முறையாக வேலை பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா ஒரு அந்த பூண்டை லைட்டாக அந்த நெருப்பில் வாட்டுங்க. வாட்டி ஒரு கரும்பு சக்கரை வச்சு மென்று சாப்பிட்டுட்டு சுடுதண்ணி சாப்பிட்டுக்குங்க. அந்த அபானம் வந்து அடங்கிரும். வந்துட்டு இப்போ அப்படி இல்லை, அது முடியலையா, நான் தனியாக இருக்கேன், எனக்கு அடுப்பு இல்லை, ஒன்றும் இல்லை, நான் இப்போ வந்துட்டு இதாக இருக்கிறேன் அப்படின்போது இந்த பெருங்காயம் வாங்குங்க, ஒரு துளி வாயில் போட்டு தண்ணி வெந்நீர் வெந்நீர் குடிச்சிட்டு வாங்க, அந்த அபானம் அடங்கும். நீங்கள் வந்துட்டு அது போனால் தான் உள்ளே இருக்க அழுக்கெல்லாம் கீழே க காலியாக இருக்குது, அது அபானம் கி கிளம்பும், வந்து நல்லாயிருக்கும். பிரியாணி ஹோமம் வந்துட்டு அதை மட்டும் செஞ்சால் மட்டும் ஆகாது ஐயா, அது கூட சேர்ந்து கிரியா சேர்ந்து செஞ்சால் தான் அந்த பிரியாணி ஹோமத்துக்கு வந்து பலன் கிடைக்கும். இப்போ வந்து இங்கேருந்து ஒரு கல்வெட்டு எரியிறோம், கையில் வச்சு அடிக்கிறதுக்கு எரியறதுக்கும் ஒரு கவட்டை வச்சு அடிக்கிறதுக்கும் எத்தனையோ வித்தியாசம் இருக்குது. அது மாதிரி தான் இது கவட்டை வச்சு அடிக்கிறது தான் கிரியா யோகத்துலேருந்து நான் உங்களுக்கு சொல்லி தந்துட்டு இருக்கிறேன். இதை வந்து நீங்கள் நல்ல முறையாக பயன்படுத்திக்கங்க. வந்துட்டு என்னதுங்களா, இன்னொரு இது இன்னொரு இதில் இன்னொரு மூலிகை பற்றி நான் சொல்கிறேன், அதை நீங்கள் சாப்பிட்டு வாங்க. இதை நாற்பத்தெட்டு நாள் இந்த கடுக்கா பொடி கட்டாயம் மூணு மண்டலம் கூட சாப்பிட்லாம், அதை பற்றி ஒன்றும் கிடையாது. சோத்துக்கு அதை சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா ஒரு மண்டலம் சாப்பிட்டா கடுக்கா மட்டும் சாப்பிட்றாங்க தான் ஒரு மண்டலம் மூணு மண்டலம் சாப்பிடுங்க. தேன் இப்போ வெயில் காலத்தில் வந்து நெய்யிலையும் மழை காலத்தில் தேனில் சாப்பிடணும். அது இயற்கை மாறி மாறி வரும் இல்லையா, அதனால் இது வந்துட்டு உடம்பு குளிர்ச்சி ஆகும், நல்ல முறையாக இருக்கும், ஆரோக்கியம் இருக்கும். சர்க்கரை இருந்தாலும் சர்க்கரை போயிடும். நம்மக்கிட்ட வேறு வியாதிகள் அடங்காமல் இருக்கிறதுக்கு இதற்காக தான் இந்த மருந்துகள்லாம் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். மருந்து சாப்பிட்ற காலத்தில் உங்களுக்கு நல்லா இருக்கும், ஜீரண சக்தியாகும், நல்ல முறையாக இருக்கும். சில பேர்த்துக்கு இது வந்து என்ன ஐயா சாப்பிட்டா எனக்கு பிடிக்காம இருக்குன்னு சொல்லிடாதீங்க. அதில் வந்து இனிப்பு, துவப்பு, கசப்பு, உவர்ப்பு இருக்குது. அந்த அஞ்சு பொருள் இருக்குது அந்த கடுக்காயில். அது வந்து அஞ்சு பூதத்தையும் அதுக்குள்ளே கட்டடங்கி வச்சுக்கிறோம். நம்மளுக்கு வந்து வேறு எண்ணத்தை தூண்டாது, நல்லதுவே தூண்டும், நல்லதுவே செய்யும், நல்லதுவே நடந்துக்கிறோம். நீங்கள் இதை வந்து சாப்பிட்டுட்டு வாங்க. கடுக்காய் பொடி சாப்பிட்றது ரொம்ப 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 உத்தமம். இதை சாப்பிட்டுட்டு வாங்க. அப்புறம் வந்துட்டு என்னதுங்களா, இந்த கால் வலி எடுக்குதுயா, இந்த முதுகு வலி எடுக்குதுயா, உட்கார இடத்துலன்னு சொன்னால் இந்த எண்ணெயை காய்ச்சி வச்சுக்கோங்க. நான் சொன்ன எண்ணெய் நல்ல முறையாக யாவும் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய், சாம்பிராணி, எலுமிச்சம்பழ சாறு, எலுமிச்சம்பழ தொலியும் போட்டுக்குங்க. அப்புறம் வந்துட்டு இந்த கற்பூரம், கொஞ்சம் மஞ்சத்தூள், கற்பூரம் வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கி போட்டுக்குங்க. ஐம்பது நல்லெண்ணெய்க்கு பத்து ரூபா கற்பூரம் போட்டுக்குங்க. போட்டு காய்ச்சி வச்சுட்டு அந்தந்த இடத்துல வலிக்கிற இடத்துல தேய்ச்சிக்குங்க. தேய்ச்சிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குய்யா. இது நீங்கள் செஞ்சுட்டு வாங்க, அழகாக இருக்கும். ஒரு ஃபஸ்ட்டு மந்திரத்தை நீங்கள் விளக்கமாக சொல்லிட்டு வந்துடுவாங்க. உங்கள்கிட்ட இருக்க கர்ம வினை அகலும், அந்த கிரகத்தினுடைய தோஷங்கள் நீங்கும். அதுக்கு மேற்பட்டு மந்திரம் ஏறுறது சீக்கிரம் ஏறும். இதை செய்யுங்கய்யா. ஃபஸ்ட்டு விநாயகர் பெருமான் முன்ன இருந்து உங்களுக்கு வழி நடத்துவார். நல்ல முறையாக செய்யுங்க. இன்னும் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய இதில் போடுங்க, நான் கேட்டு உங்களுக்கு பதில் சொல்கிறேன். சிவசிவாய சிவசிவாய சிவசிவாய.